அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு அங்கீகாரம் தர வகையில் ஆதன் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு சீமானுக்கு என்று ஒரு தனி நிகழ்ச்சி நடத்த போறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதன் தொலைக்காட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் அதிகமாக பேட்டி கொடுத்திருக்காங்க அப்படின்னா அது ஆதன் தொலைக்காட்சிக்கு தான் இருந்திருக்கு. ஆனால் மாதேஷ் பண்ணிய ஒரு சிறிய தவறுனால நாம் தமிழர் கட்சியுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆதன் ஊடகத்து மேல ஒரு மிகப்பெரிய கோபம் கொண்டு அதற்கு பிறகு எந்த ஒரு செய்தியுமே உங்களுக்கு கொடுக்காம இருந்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு ஆதன் தொலைக்காட்சியுடைய வியூஸே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குறைஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் மாதேஷ் மாட்டியதற்கும் ஆதன் தொலைக்காட்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஆதன் மாதேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக மக்கள் அனைவருக்குமே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு சொல்ற வகையில் அந்த ஒரு வீடியோ அமைஞ்சிருந்ததுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாதேஷை மன்னிச்சது மட்டும் இல்லாமல் அவருடைய வீட்டிற்கு கூப்பிட்டு ஒரு சிறப்பு நேர்காணல் கொடுத்திருந்தார். இதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆதன் தொலைக்காட்சியில மாதேஷ் போய் இணைந்திருந்தாரு. இந்த மாதிரி மாதேஷோட வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பியதற்கே சீமான் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஏகப்பட்ட நன்றியை பார்த்தீங்கன்னா மாதேஷ் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே சொல்லியிருக்காரு. அனைத்து நேர்காணல்களையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது மீண்டும் ஆதன் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா சீமானை வைத்து ஏற்கனவே நடத்திய நிறைய நிகழ்ச்சி போன்று தற்போது பிரத்யேகமாக சீமானை அங்கீகரிக்கிற வகையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆதன் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய ஒரு சில கேமராமேன் மூலம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு.